அன்பர்களுக்கு வணக்கம். யதுகுலத்தவரான சூரசேனரின் மகன் வசுதேவர், மகள் பிரிதா. வசுதேவர் யாருன்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். வசுதேவர் கிருஷ்ணரின் தந்தை. பிரிதாவின் மற்றொரு பெயர் குந்தி தேவி. அஸ்தினாபுரத்தின் அரசன் பாண்டுவின் மனைவி மற்றும் வசுதேவரின் தங்கை. கர்ணன், தர்மன், பீமன், அர்ஜுனனின் தாய். இப்படி மகாபாரத கதையின் முக்கிய அம்சமாக விளங்கப்படும் குந்தியை பற்றி தான் இந்த பதிவில் நான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சூரசேனரின் நண்பர் குந்திபோஜர். குந்திபோஜருக்கு பெண் குழந்தை இல்லை. குந்திபோஜருடன் தாம் கொண்ட நட்பால் தனக்கு பிறக்கும் பெண் குழந்தையை வளர்த்து கொள்ள தருவதாக வாக்களித்தார் சூரசேனர். பொய் பேசாத வாக்குடைய சூரசேனர் தமக்கு முதலில் பிறந்த பெண் குழந்தையான பிரிதையை, அதாவது குந்தியை நண்பருக்கு வளர்க்க கொடுத்தார். இவர் குந்தி அரசாங்கத்தின் மகாராஜா. தத்து கொடுக்கப்பட்ட பிறகே பிரிதா என்ற பெயரை குந்தி தேவி என்று மாற்றியுள்ளார். தனக்கு குழந்தை இல்லாத குறையை தீர்க்க குந்தி தேவியை தன்னுடன் வைத்து வளர்த்து அந்த ஏக்கத்தை தீர்த்து கொண்டார். பருவ வயதை எட்டியதும் துர்வாச முனிவருக்கு சேவை செய்ய அனுப்பி வைக்கப்படுகிறாள் குந்தி தேவி. துர்வாச முனிவருக்கு சேவை செய்து சிறிது காலம் வாழ்கின்றார். அவரது சேவையில் மகிழ்ந்த முனிவர் குந்தியை பாராட்டும் விதமாக மந்திரம் ஒன்றை கற்றுக் கொடுக்கிறார். யாரை மனதில் நினைத்து இந்த மந்திரம் சொன்னாலும் உனக்கு அவர் சாயலில் மகன் பிறப்பான் என்று சொல்லி செல்கின்றார் துர்வாச முனிவர். குந்தி தேவிக்கு இளமை பருவம், விளையாட்டு புத்தி. முனிவர் அங்கிருந்து நகர்ந்ததும் எப்படி குழந்தை பிறக்கும், ஒரு மந்திரம் சொன்னால் எப்படி குழந்தை பிறக்கும் என்று சிரித்து கொண்டே யோசித்தார். வெயில் சுட்டெரிக்க இயல்புக்கு திரும்பியவர்களுக்கு திடீரென ஒரு எண்ணம். வானத்தின் மேலே நின்று கொண்டிருந்த சூரியனை பார்த்து முனிவர் சொல்லி கொடுத்த மந்திரத்தை உச்சரிக்க துவங்கிவிட்டார். என்ன ஆச்சரியம், அழகான ஆண் குழந்தை கிடைத்துவிட்டது குந்தியின் கையில். இப்பொழுதுதான் குந்திக்கு தான் செய்த காரியத்தின் வீரியம் புரிகிறது. திருமணத்திற்கு முன்னால் பிறந்த இந்த குழந்தையை என்ன செய்ய? மந்திரம் சொன்னால் குழந்தை பிறக்கும் என்று சொன்னால் யாராவது நம்புவார்களா? பயம் கொண்ட குந்தி அந்த குழந்தையை அழகிய வேலைப்பாடுகள் செய்த கூடையில் வைத்து ஆற்றில் மிதக்க விட்டார். அதை கொல்ல மனமில்லாமல் கண்காணாத இடத்திற்கு சென்று விடட்டும் என்று அனுப்பிவிட்டார். அந்த குழந்தைதான் கர்ணன். ஆற்றில் மிதந்து வந்த கூடையை அதிரதா என்பவள் பார்த்தாள். கூடையில் வந்த குழந்தையை கண்ட அவள் அதிர்ச்சியுடன் எடுத்து தன் குழந்தை போலவே வளர்க்க ஆரம்பித்தாள். கர்ணன் வளர்ந்ததும் துரியோதனனின் நண்பனானான். பின் அங்க நாட்டு மன்னனானான். குந்தி போஜா தன்னுடைய மகளான குந்திக்கு சுயம்வரம் நடத்தினார். அதில் குந்தி தேவி பாண்டுவை தன் மணமகனாக தேர்ந்தெடுத்தார். அதன் பிறகு மாதிரியையும் பாண்டு திருமணம் செய்து கொண்டார். ஒரு முறை காட்டில் வேட்டைக்கு சென்றபொழுது எதிர்பாராத விதமாக மனைவியுடன் புணர்தலில் ஈடுபட்டிருந்த கிண்டாமா என்ற ரிஷியை தாக்கிவிட்டார். இதில் ரிஷி இறந்துவிட்டார். இறக்கும் நிலையில் மனைவியுடன் உறவு கொண்டால் உனக்கு மரணம் நிகழும் என்று சாபமிட்டு இறந்து விடுகிறார் அந்த ரிஷி. இதனால் வருந்திய பாண்டு மேற்கொண்டு தனக்கு வாரிசு கிடைக்காது, இதனால் இந்த அந்தஸ்தும் பொறுப்பும் வேண்டாம் என்று சொல்லி நாட்டை விட்டே வெளியேறினார். அவருடனே குந்தியும் மாதிரியும் காட்டிற்கு சென்று விட்டனர். பெரும் மனக்கவலையுடன் இருந்த பாண்டு கிண்டாமா ரிஷி தனக்கு கொடுத்த சாபத்தை மனைவிகளுடன் பகிர்ந்து கொண்டார். தனக்கு வாரிசு இல்லை என்ற கணவரின் கவலையை போக்க எண்ணிய குந்தி தேவி துர்வாச முனிவர் தனக்கு பகிர்ந்த மந்திரத்தை பற்றி அவரிடம் விரிவாக கூறினார். உடனே மகிழ்ந்த பாண்டு வாரிசை பெறும்படி கேட்டார். குந்தி தேவி யமதர்மனை நினைத்து யுதிஷ்டிரனை, அதாவது தர்மரை, வாயுவை நினைத்து பீமனையும், இந்திரனை நினைத்து அர்ஜுனனையும் பெற்றெடுத்தாள். தனக்கு கற்பிக்கப்பட்ட மந்திரத்தை மாதிரியுடன் பகிர்ந்து அவளையும் நகுலன் மற்றும் சகாதேவன் என இரட்டை குழந்தைகளை பெற்றெடுக்க வைத்தாள். ஒரு கட்டத்தில் கிண்டாமாவின் சாபத்தை மறந்து பாண்டுவும் மாதிரியும் உறவு கொள்கின்றனர். இதனால் பாண்டு மரணிக்க உடனே மாதிரியும் சதியில் விழுந்து தன் உயிரை மாய்த்து கொண்டாள். இப்பொழுது ஐந்து குழந்தைகளையும் வளர்க்க வேண்டிய பொறுப்பு குந்தியின் கையில் வந்துவிட்டது. பாண்டவர்கள் வளர்ந்து அஸ்தினாபுரத்திற்கு திரும்பினர். இப்பொழுது யார் அரசர் என்ற போட்டி ஏற்பட்டது. ஒரு பக்கம் துரியோதனனும் இன்னொரு பக்கம் யுதிஷ்டிரனும், அதாவது தர்மனும் அடுத்த அரசர் பதவிக்கு போட்டியிட்டார்கள். திருதராஷ்டிரன் யுதிஷ்டிரனை அரசனாக பதவியேற்கும்படி அழைக்க அது துரியோதனனுக்கு கோபம் வந்தது. இங்கிருந்து மகாபாரத கதை சூடுபிடித்தது. இதன் பிறகே தன் மாமா சகுனியுடன் இணைந்து காய்களை நகர்த்த துவங்கினான் துரியோதனன். உண்மையில் சகுனி அழிக்க நினைத்தது கௌரவர்களை தான், பாண்டவர்களை அல்ல. அதற்கு காரணம் பிதாமகர் பீஷ்மர், சகுனியோட பதிவு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சகுனியின் உண்மையான கதை பதிவு அது. மகாபாரதத்தில் இறுதி யுத்தமான குருஷேத்திர போரில் தன்னால் கைவிடப்பட்ட குழந்தையான கர்ணனை சந்திக்கின்றாள் குந்தி தேவி. ஆனால் கர்ணன் கௌரவர்களுக்கும் ஆதரவாகவும் பாண்டவர்களுக்கு எதிராகவும் களத்தில் நின்றான். உன்னை பெற்றெடுத்த தாய் நான் என்று கூறி பாண்டவர்கள் பக்கம் வந்துவிடுமாறு கர்ணனை அழைத்தாள் குந்தி. ஆனால் கர்ணன் வர மறுத்துவிட்டார். என்னதான் பெற்றெடுத்த தாயாக இருந்தாலும் என்னை வேண்டாம் என்று ஆற்றில் விட்டுவிட்டவர்கள் தானே நீங்கள், என்னை எடுத்து வளர்த்தவர்களுக்கு துணையாகவே நான் நிற்க விரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டார் கர்ணன். தன்னுடைய தவறுக்காக வருந்தி மன்னிப்பு கேட்டார் குந்தி தேவி. தான் பெற்றெடுத்த பிள்ளைகளே எதிரெதிர் பக்கமாக நின்று போரிடுகிறார்களே என்று வருத்தப்பட்டாள் குந்தி தேவி. தாயின் வருத்தத்தை கண்டு நெகிழ்ந்த கர்ணன் ஒரு சத்தியம் செய்தார். அந்த சத்தியத்தின்படியே நான் பாண்டவர்கள் அத்தனை பேருடன் போரிட மாட்டேன், அர்ஜுனன் தான் எனக்கு இலக்கு என்றும் கூறிவிட்டார் கர்ணன். போர் முடியும் பொழுது உனக்கு ஐந்து மகன்கள் இருப்பார்கள், ஐவரில் அர்ஜுனன் அல்லது கர்ணன் யாராவது ஒருவர் இறப்பார் என்று சொன்னார் கர்ணன். குந்தியும் அதை ஏற்றுக்கொண்டாள். உச்சகட்டத்தில் குருஷேத்திர போர் நடந்து கொண்டிருந்த பொழுது அர்ஜுனனின் வில் தாக்கி கர்ணன் உயிரிழந்தார். கர்ணனை பற்றியும் கர்ணனோட கொடைத்தன்மையை பற்றியும் பதிவு போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். குருஷேத்திர போர் முடிவுக்கு வந்தவுடன் பாண்டவர்கள் போரில் ஜெயிக்க அஸ்தினாபுரத்தின் அரசனாக யுதிஷ்டிரர் பதவியேற்றார். தன்னுடைய நூறு மகன்களையும் குருஷேத்திர போரில் பறிகொடுத்து விட்ட திருதராஷ்டிரர் நாட்டை விட்டு காட்டிற்கு சென்று தவ வாழ்க்கையை மேற்கொள்ள விரும்பினார். இவருடன் மனைவி காந்தாரியும் சென்று விட்டார். பாண்டவர்களின் தாயான குந்தி தேவியும் வருவதாக சம்மதம் தெரிவித்து அவர்களுடைய சென்று விட்டார். மகாபாரதத்தில் இல்லாத விஷயமே கிடையாது. மகாபாரதத்தில் நம்ம பார்க்குற அத்தனை கதாபாத்திரங்களும் இன்றும் நம்ம கூடயே வாழ்கின்ற கதாபாத்திரங்கள் தான். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மமே மறுபடி வெல்லும், அதான் மகாபாரதம். கர்மான்றது ஒரு பூமரங்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான். எந்த காலகட்டம் எந்த யுகமாக இருந்தாலும் நம்ம நல்லது செஞ்சால் நமக்கு நல்லது தான் நடக்கும், நம்ம கெட்டது செஞ்சால் நிச்சயம் நமக்கு கெட்டது தான் நடக்கும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. கீதாச்சாரம் என்பது கிருஷ்ணனும் அர்ஜுனனும் உரையாடும் உரையாடல். கீதாச்சாரத்தை பின்பற்றினாலே நம்ம வாழ்க்கையில் நம்ம எது நடந்தாலும் அதுக்கு நம்ம எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. ஏன்னா எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும்னு கிருஷ்ணர் கூறியிருக்கிறார், நம் எண்ணத்திலும் நம் சொல்லிலும் நம் செயலிலும் நாம் இறைவனை நினைத்து நாம் செயல்பட்டோமே ஆனால் நம் வாழ்வில் எதற்கும் நாம் கவலைப்பட வேண்டியதே இல்லை. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுவது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். நம்மளால் மற்றவங்களுக்கு எதையும் கொடுக்க முடியலன்னா கூட அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுங்க. அந்த நம்பிக்கை அவங்க வாழ்க்கையில் மென்மேலும் உயர்றதுக்கு வழி பண்ணும். எப்போ பேசினாலும், யார்கிட்ட பேசினாலும், எப்படி பேசினாலும் பாசிட்டிவாக பேசுங்க. ஏன்னா பாசிட்டிவ் நம்மளுக்கு நடக்க முடியாத காரியத்தை கூட நடத்தி காட்டும். நம்ம வீட்டு பெரியவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுங்க. ஏன்னா அவங்க நம்மக்கிட்ட வேறு எதையும் எதிர்பார்க்கறது இல்லை. வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு வெளியில் போகிறவங்க நிச்சயம் குடையும் தண்ணீரும் எடுத்துக்கிட்டு போங்க. நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சோன்னா விலங்குகளும் பறவைகளும் அது வந்து குடிப்பாங்க. நம்மளால் செய்ய முடிஞ்ச ஒரு சின்ன விஷயந்தான். எங்கேயும் எப்போயும் கவனத்தோடு இருங்க. நம்பிக்கையோடு செயல்படுங்க. நல்லதையே பேசுங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். எல்லாம் நன்மைக்கே. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.